அனுசோனை கிராம மக்கள் பிரதான் மந்திரி வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் வீடுகளை ஒதுக்க மாவட்ட ஆட்சியரிடம் மனு. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டத்தில் போடிசிப்பள்ளி ஊராட்சியில் உள்ள அனுசோனை கிராமத்தில் நூறு ஆண்டுகளாக நெடுஞ்சாலை ஓரமாக வசித்து வந்த மக்களை மாவட்ட நிர்வாகம் வேறு இடத்திற்கு அப்புறப்படுத்தி தற்பொழுது பட்டா வழங்கியுள்ளது. ஆனால் வீடு கட்ட வசதியின்றி வாடகை வீட்டில் நூறு வீடுகளின் பொதுமக்களும் தற்பொழுது வாழ்ந்து வருகின்றனர். பிரதான் மந்திரி வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் வீடு கட்ட ஆணை வழங்க வேண்டும் என நூறு குடும்பங்களின் மக்கள் BJP கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தலைவர் நாராயணன் தலைமையில் இன்று மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி தொகுதி அனுசோனை கிராமத்தில் நெடுஞ்சாலைத்துறை ரோடு விரிவாக்கம் பண்ணணும்னு சொல்லி நிறைய வீடுகள் இடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஊர்ல மட்டும் ஒரு நூறு பேர் வீடு இல்லாம தவிக்கிறாங்க. அந்த வீடு இல்லாதவங்களுக்கு வீடு போட்டு கொடுக்கணும். பிரதமர் சொல்லியிருக்காரு, இந்த நாட்டில் வாழ்ற எல்லா குடிமக்களுக்கும் வீடு இல்லாம யாரும் இருக்கக்கூடாது. அதுக்காக ஒரு திட்டம் எடுத்து வந்திருக்காரு, பிரதமர் ஆவாஸ் திட்டம், அனைவருக்கும் வீடு திட்டம். அந்த திட்டத்துல எல்லாருக்குமே வீடு கொடுக்கணும். ஏன்னா ஒரு வீடு இல்லைன்னா எவ்வளவு கஷ்டம்னா அந்த வீட்டுல வாழ்றவங்க தெரியும். சாப்பாடு இல்லாம, தண்ணி இல்லாம, குழந்தைங்க, சின்ன சின்ன பச்சை குழந்தைங்க. ஏன்னா ரோடு பெருசாகணும், நீங்க உடைச்சிட்டீங்க. அந்த உடைச்சவங்க எங்க தங்கணும், எங்க இருக்கணும், எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. இதெல்லாம் பார்த்து கலெக்டர் ஆபீஸ் வந்திருக்கோம். கலெக்டர் கிட்ட மனு கொடுத்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் ஒரே ஊர்ல நூறு பேர் வீடு இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. சோ அதனால தயவு செய்து நம்ம கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் வீடு இல்லாதவங்களுக்கு, எல்லா மகளிர்களுக்கும் வீடு கொடுக்கணும்.